ஆறு அடி வீடு.
ஏமா எழுதிக்கிறா? சினிமா வந்துக்கிறாங்க பாரு.
ஏண்டி பயப்படுற? அம்மா அடிப்பன்னு பயப்படுறியா? அம்மா உன்னை அடிக்க மாட்டேன், உன் காலில் கூட விழுட்டா.
ஆவா ஆவா ஆவா.
என்னம்மா ஏமா அப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா.
ஆ
இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமாக்குதா?
ம் போலாமே
நந்தவனம் போலாமா? போலாம் போலாம். ஓ, நந்தவனத்தில் வந்து நான் என்ன பண்ணும்?
உனக்கு ஒரு முக்கியமான வேலை.
சொல்லு சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன்.
ஆ
கையடுறா போறம்போக்கு, நீ லபுக்குன்னு தள்ளிடு.
லபுக்கு என்ன ஒதுக்கு இல்லையா?
ஆமா, வர வர வரடா.
ஏமா என்கிட்ட லபுக்கு சொன்னீங்கம்மா. ஐயோ சரி விடு விடு.
ஏண்டி பத்து, எவ்வளவு அழகழகா இருக்கு பாரு
அம்மா.
ஓ சொல்ல தள்ளி விட்டு
மலர்லாம்.
ஆமாம்மா,
இதெல்லாம் பார்க்கும்போது உன் மனசு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குது.
அப்படியா?
ம்
பொய் சொல்லாம உண்மையை சொல்லு, எப்படி இருக்கு சொல்லுடி.
உண்மைதாம்மா சொல்றேன்.
ஆமாவா?
ஆ
புரிஞ்சுதா?
சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
அம்மா ஐயோ, இதை நான் எதிர்பார்க்கவில்லை.
என்னம்மா?
எங்க விரும்புவா?
நானே எதிர்பார்க்கவில்லை.
அம்மா அம்மா கோயத்திற்கு எவ்வளவு வலிக்குது.
அவ ஜாட காமிச்ச. ஏன் எனக்கு அந்த பூ வேணும்?
ஓ வயிறு வலிக்குது, என்னால ஏற முடியாது.
நானே ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க.
ஏண்டி?
என்னம்மா நீங்க பார்த்தாயா? அந்த மலருக்கு பக்கத்துல வாய் எழுந்து கிணறு இருக்கிறது.
ஆ
தப்பி தவறி விழுந்தா என்னம்மா ஆகுறது?
அம்மா சேர்த்து பட்டு போய் விடுவார்கள்.
இல்ல வேலூர் போவேன்.
உனக்கு மலர் தானே வேணும், நான் கொண்டு வரமா?
வேணுமே, பறிச்சு தரியா? யாரு
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் அந்த ஆம்பளை? சரி.
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும்
ஆ
ஐயோ
பத்து லட்சம் பொன்னுடுப்ப பரிசாற்றப்படுகின்றது.
பணமா?
ஹலோவா.
பத்தே, நீ பறிக்காதடி. அதற்கிற காவல்கார கைத நீ உள்ள போ.
ஆ ஓ தலை தானே இட்டு வந்தான், ஏன் திருப்பி அமிச்சா?
ஆமா, அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
புரியல எனக்கு புரியல.
அவளை தள்ளு போட்டு தண்டார போட்டாங்களே என்னன்னு.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டார். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யமும் பத்து ராஜ்யமும் அதுக்கு தான் சமந்தான்.
டேய் டாபரு,
அது எப்படியா?
இன்னும் என் சக்காச்சார பெத்த பண்ண பாயஞ்ச கிணத்துல தள்ளுனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம் பண்ண.
ஏ உன் கஜானா காலி ஆயிடும்.
அந்த மதிவதனாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி. அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த போராளி இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா
ஐயோ ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி, அந்த நாட்டுக்கு சம வேலை.
அம்மாளுக்கு பணம்
ஏத்தியா மூடு, ஏத்தியா மூடு. அவன் காடு சோரி பணம் எடுத்து மூடுவான்.
தான் கல்யாணம் பண்ணலாம்.
போ போமா, கல்யாணம் பண்ண போறேன். சம்மதம் யார்கிட்ட வாங்க போறேன்?
அவகிட்ட ஏன்?
சம்மதம் தராது. ஏன்னா முக்கியமான ஆரம்பிச்ச உடனே சம்மதம் வாங்கிடலாம்.
யாரு முக்கியமானவங்க?
அந்த பொண்ணுக்கு அப்பா உனக்கு வீட்டுக்காரு எனக்கு ஏச்சுமா.
ஓ my God, பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்துட்டு அனைத்து சாதிக்க.
ஆ சாதிக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால், சாவது பெண்ணால்.
அழிவது பெண்ணால், சகலம பெண்ணால்
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால வீடை மீட்ட முடியும்.
அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும்.
ஆமா, கலக்கு கலக்கு.
டங் டங் டகாங் டங்.
ஆஹா,
மகளே பத்மாவதி, அவசரப்பட்டு சொல்லிவிட்டேன் உன்னை கடத்தல் பிடி தள்ளும்படி. ஒரு நாள் தள்ளி விட்டுருப்பாங்களா? நீ இறந்து விட்டுருப்பாயா? அம்மா மகளே பத்மாவதி, அம்மா உன் முகத்தை எப்போது பார்ப்பேன் அம்மா. Hello hello. அம்மா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இருப்பதா இறப்பதாம் இறைவனை நினைப்பதாம், வாழ்க்கையே வெறுப்பதாம், வாழ்க்கையே வெறுப்பதா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனு கழித்து நடக்கும் வழியில் நிம்மதி தேடு, நடக்கும் வழியில் நிம்மதி தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா. மகளே பத்மாவதி, அவசர முடிவெடுத்து உன்னை கந்தல் படுத்தால் சொல்லிட்டேனே.
எஜமா எஜமா எஜமா,
என் மகளை கந்தல் தள்ளிட்டீங்களா?
நீ அழுவுறன்னு எனக்கு தெரியாதுமா. பொண்ணு பிடிக்கல கணரோ குட்ட தள்ளுன்னு சொல்லிட்டு என் பொண்ணு செத்து போச்சேன் ஆயுதுங்க.
உண்மைதான், உண்மையாகவா?
இளவரசமா சாவல உயிரோட்டாங்கிறாங்க. மகாராணி வராங்க கேளு.
வசந்தரா,
ஓப்பா ஓப்பா
வசந்தரா,
அடிங்க
வசந்தரா,
நம்ம பொண்ணு எங்கனா நம்ம பொண்ணு எங்கனா காலை கூட விழற நானு.
அவ்வாணி அம்மானி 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 அம்மானி.
இரு, என்ன
என்னை கொன்று வந்த சீமானே சீமானே.
வசந்தரா ஏன் அழுவுற?
நம்ம பொண்ணு கிணத்துல தள்ளி இருந்தாலும் அழுவுறீங்க. ஆமா ஆமா, அப்படிலாம் செய்ய மாட்டேங்க.
ஐயோ எழுந்துரு.
ஏய் ஏந்திரியா யானை குட்டிமே.
எழுந்து.
ஐயோ அம்மா
நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? என்னை பாக்குறவங்களாம் சொல்றாங்க காரி காரி துப்புறாங்க.
யாரா கார் கூப்பிடுறது?
வாயில எச்சிக்கிறவங்க துப்புறாங்க விடு.
யாரா அவன்?
அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா, இவ கொடுமை காட்சி அப்படி இப்படின்னு பேசுறாங்க மாமா. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க. கல்யாணம் பண்ணி
வசந்தரா நினைவு படுத்து விட்டா. இப்போது மாப்பிள்ளை பார்த்துட்டு வரேன்.
மாமா
செல்லம்
ஆமா
ஏன் உங்களுக்கு வீண் சிரமம்?
ஏன்
மாப்பிள்ளைய நானே பார்த்துட்டேன்.
அம்மாவே மாப்பிள்ளை பாத்துட்டாங்க.
உண்மையாகவா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னன், அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா?
ஆனா மேலாந்த தான் பாத்துங்க மாட்டான், ஒரு கிட்டு படுக்க மாட்டான்.
ஏன் ஏன்டா வசந்தரா
அப்போங்க செத்து போன போன
ஆ
நம்முடைய நம்முடைய மாப்பிள்ளை அவன் என்ன சொல்லிக்கிறான்?
மேலாந்த தான் பாத்துங்க.
ஆமா அப்படிதாங்க. நம்முடைய மாப்பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
அது மட்டும் கிடையாது, அவன் மூஞ்சில எட்டி எட்டி உதவி ஏமாமா என்ன உதவின்னு கேட்க மாட்டான்.
ஏன் ஏன் அவளை அடக்கோடு, அவளை அடக்கும்.
வாயில பால் ஊத்து குடிக்க மாட்டான், வெய் வந்து விழுந்து. அவ்வளோ அடக்கமான பையன்.
அப்படியா?
ஆனா செத்து
இரு இரு, அவன் என்னமோ சொல்ல வரான். அவன் அவன் என்னமோ சொல்ல வரான்.
இல்ல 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 ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைங்க, பயப்படாத.
சொல்லிடலாமா? நமக்கே வம்பு
நான்
அவன் என்னமோ சொல்ல வந்தாங்க.
சொல்லிடுறா கொஞ்சம் செத்து போன
எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணித்தாங்க.
என்ன
நான் பார்த்துருக்கிறேம்மா,
எஜமா அந்த மாப்பிள்ளை ஐயோ எங்க அம்மால போட்டுருவாளாம். வேணாடா கொஞ்சம் சொல்லாதடா நீ.
நான் பாத்துற மாப்பிள்ளைக்கும் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி எப்படின்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
என் மீது உன் நம்பிக்கை கிடையாது.
ஐயோ முருகா சத்தியம் பண்ணக்கூடாதான் முருகா,
சத்தியம் வேற பண்ணணுமா?
ஆமா
இரு இரு, அவன் என்னமோ தனியா பேசுறேன்.
சத்தியம் பண்ணக்கூடாதான்.
என்னடா எப்படா அவன் இப்பதான் நல்லா வசந்தரா,
லூசு மென்டல். இப்பதான் இப்பதான் போ.
என்ன
எனக்கு வாக்கும் ஒண்ணு நாக்கும் ஒண்ணு.
அப்ப மத்தெல்லாம் ரெண்டு ரெண்டுக்குதா?
பேச்சு அவன் மாத்தி பேசுறான். அவனுக்கு ரெண்டு நாக்குது. அவனுக்கு செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன்.
சரி விடு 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 விடு.
சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய சத்தியம் வேற செய்யணுமா அவனுக்கு?
சத்தியம் பண்ணு மாமா.
சரி
நான் காலை போடல, நான் உங்க ஆளுக்கு நான் செருப்பு வந்துட்டு போயிடுறேன்.
ஆணிலே கால வைப்பான்.
இரு இரு, எழுந்துரு எழுந்து. சத்தியம் தானே, எழுந்திருச்சான் எழுந்துருமா.
ஒரே வந்துச்சு.
வசந்தரா, நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் நம்முடைய மகள் பகத் பத்மாவதிக்கும் திருமணம் இதுவே சத்தியம்.
ஐயோ சத்தி பண்ணிட்டா அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போனான் போனான்.
என்ன செத்து போட போடுமா?
விட்டு போ, கும்பிடு போ.
அடி பாவி, என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்பமுத்து கொண்டு வளரு என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அல்பமுத்து கொண்டு வளரு என்ன சொன்னாய்?
சொன்னவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தில் நீங்க போடுவாய். சொன்னவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தில் நீ போடுவாய். என்ன சொன்னாய்? அடி பாவி, கெட்டவளே, வஞ்சிக்கு. ஐயோ ஐயோ,
போ தேவையில்லம்மா, தேவையில்ல. நீ ஒரு முடிவாடு முடிவாடு.
செத்து போன பொண்ணு, செத்து போன பொண்ணு பொண்ணு கல்யாணமா?
ஐயோ தேவடியா, ஏய் முடிவாடு.
அடிக்க போறியா?
ஆமாண்டி.
அட்ரா
அட்டா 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 அட்டா
அட்ரா குத்துடா. ஏய்
அம்மா இதமா முடிவாடுமா.
போடா வாடாங்கிற பாரு, செல்லமா கூப்பிடுறா.
என்ன அடிக்குதா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி வலிக்குத்தான்.
அது ஆ
பேச்சு ஊத்துக்கு உள்ள ஒரு போடு கேக்குறான்.
போடுகாமா.
ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட,
ஆ
சத்தியத்தை வாங்கி என் கரங்களை கட்டி போட்டு விட்டாய் படுபாய்.
உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஆனா ஒண்ணு, அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
வரக்கூடாது. வந்தா உன் காலை வெட்டுவாய், கை வெட்டுவாய், அப்புறம் கைத்த வெட்டுவாய்.
ஏய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா
கேட்க போறாரா?
கேட்க போற அடி பாவி.
போயா பாலா.
ஐயோ மகளே பத்மாவதி, ஐயோ அம்மா, அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டேனே. செத்து போன போனதுக்கு உனக்கு கல்யாணமா? சத்தியம் வாங்கி விட்டாலே. அம்மா மகளே பத்மாவதி.
அப்பா, மலர்ந்த செந்தாமர புஷ்பம் போல இருக்கக்கூடிய முகம் இன்று என்னமோ ஆடி வதங்கி இப்படி சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது?
அம்மா,
உன்னை யாரு என்னப்பா சொன்னாங்க?
உனக்கு என்னை யாரும் எதுவும் சொல்லல. உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
எனக்கு திருமணமா?
ஆமா,
இது சந்தோஷமான விஷயம் தானப்பா, இதுக்காக நீங்க கண் கலங்குறீங்க அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யல உனக்கு விருப்பம் இல்லையாப்பா?
விருப்பம் இருக்குதுமா. உனக்கு பாத்துக்கிற மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
மதிவதனாபு நாட்டு இளவரசன். அவன் வேற சிவமணி. அவன் இறந்து விட்ட பிணம் அம்மா, இறந்து விட்ட பிணம்.
ஐயோ, தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மாது சூட்டிய மாலை தெருவிலே விழலாமா? தெருவிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாம் அம்மா.
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதை ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா?
அன்று சொன்னது
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நான் தானே. மணமகளே திருமகளாய் நினைத்ததெல்லாம் நான் தானே.
மங்களமாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதான். மணமகளை திருமகளாய் அமைத்ததெல்லாம் நான் தானே.
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
அப்படின்னா இந்த பாவிக்கு திருமணம் செய்யறது உனக்கு விருப்பமாப்பா?
அம்மா, விருப்பம் இருக்குதுமா. இருந்தாலும் அந்த சதிக்காரி பணத்துக்காக ஆசைப்பட்டு என்னிடத்துல சத்தியம் வாங்கி விட்டாள். நானும் இறந்து விட்டு பிணமென்று தெரியாமல் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். என்னை மன்னித்து விடு அம்மா, என்னை மன்னித்து விடு அம்மா.
அப்பா, என்னால உனக்கு எந்த வித கஷ்டமா வராதுப்பா. இந்த பாவியால உனக்கு எந்த வித கஷ்டமா வரக்கூடாதுப்பா. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா, எனக்கு அதுவே போதும். எனக்கு யாருப்பா இருக்காங்க? நான் யாரும் இல்லாத அனாதை தானப்பா. நான் தாய் இல்லாத பொண்ணு தானே.
நான் தாய் இல்லாத அனாதை பொண்ணு தானப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருப்பா இருக்காங்க? நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியாச்சே. நான் ஓடியா பிறந்த பாவி தானப்பா. இந்த பாவிக்கு நீங்க இறந்து போன பிணத்துக்கு திருமணம் செய்யறேன்னு சொல்றீங்களே அப்பா. இந்த பாவி நான் போகும்போதே எனக்கு தாய் விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
ஐயோ மகளே பத்மாவதி, என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய் அம்மா?
எனக்கு தாய் விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்க.
நீ உயிரோடு இருக்கும்போது தாய் விட்டு கோடி போட வேண்டாமா அம்மா? மகளே, கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, எந்தன் கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா.
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா.
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, எந்தன் கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா. இந்த நங்கையன் வாழ்க்கையில் சோகம் தினம் நான் படித்தேன் புதுராகம், தினம் நான் படித்தேன் புதுராகம்.
கண்ணி உந்தன் வாடுதம்மா, கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா.
கண்ணி உந்தன் உள்ளம் பொறுமையின் கடலாய் நான் இருந்தேனே, பொல்லாத காலம் உனை வாட்டுது.
பருமையின் கடலாய் நான் இருந்தேனே, பொல்லாத காலம் உனை வாட்டுது.
பொறுமையின் கடலாய் நான் இருந்தேனே, பொல்லாத காலம் உனை வாட்டுது. பூ ஒன்று பறித்தேன் கூந்தலில் சூட, பூநாகம் தோன்றி உறவென்றது. மகளே, என் மன காவியமாய் உன்னை பெற்று வளர்த்து மண்ணிலே சோகத்தையே சுமந்து நடைபோடும் சிதறிய ஓவியமாய் சீரழிந்த தங்க கலசமாய் பதறும் எண்ணங்களை பரிதவிக்கிறேன். எப்படியம்மா சகித்திருப்பேன் அம்மா? ஒரு சிற்பியானவன் ஒரு பதுமையை செதுக்கி அழகு எழில் ததும்பும் சிலை போல உன்னை ஆளாக்கி இன்று வானரம் என்று சொல்லப்பட்ட குரங்கு பூமலை கடிச்சது என்ன செய்யும்? புழுதியில் வீசி எறிந்து விடும். அதே போல நிலைமையாகிவிட்டதம்மா. நீ அந்த வண்ண பூஞ்சோலையிலே இசைப்பாடும் குயிலாக உன் குரலை கேட்டு மகிழ வேண்டிய நான் இன்று குமுறும் எரிமலையாக கொந்தளிக்கும் கடலாக என் இதயத்தை எப்படியம்மா தாங்கிக் கொள்வேன் அம்மா? எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் விழியிருந்தும் பார்வையற்றவனைப் போல உன்னை பாயடைந்த கணத்தில் பிடித்து தலை எனக்கு எப்படியம்மா மனசு வரும்? மகளே, பெற்றோர்கள் தாயோ தகப்பன் இறந்து விட்டால் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் ஒருவன் கூட பக்கத்துல வந்து அழுவ மாட்டான். ஆனா ஒரே ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை வெளியூர்ல கொடுத்திருப்பார்கள். அப்பா இறந்துவிட்ட செய்தி மகளுக்கு தெரிந்து அவள் ஓடி வந்து அப்பா என்னை விட்டு போயிட்டேன் என்று அவள் மால் மீதும் தலை மீது அடித்துக் கொண்டு அழுகும் போதுதான் அங்கே கூடியிருக்க மக்கள் எல்லாம் அழுவார்கள். அப்பதான் பெண்ணுக்கு ஒரு பெருமை கிடைக்கும். அம்மா அம்மா மகளே, நீ உயிரோடு இருக்கும் போது இந்த அப்பா உனக்கு தாய் விட்டு கோடி போடுகிறேன் அம்மா, தாய் விட்டு கோடி போடுகிறேன் அம்மா. மகளே பத்மாவதி, அம்மா மகளே பத்மாவதி, என்னை விட்டு செல்லம்மா.
அப்பா போய் வாரேன் தந்தையே, நாம் போய் வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வரேன் தந்தையே நான் போய் வாரேன்.